அவர் மனதில் தோன்றியது, சாமி நீங்களே சித்தர் கடவுள் என்று எல்லாருமே சொல்றாங்க. ஆனா உங்க கால்ல நிறைய புண்ணா இருக்கே. சாமி வலது காலையில் 19 புண்ணாக்கு, இடது காலில் 8 புண்ணு இருக்கு சாமி என்று மனதில் நினைத்துக் கொண்டிருந்தார். சாமி அடுத்த நொடியே, என்னடா சாமி செய்யறது, சத்திரப்பட்டிக்காரன் வந்து இறக்கி வச்சுட்டு போயிட்டான் என்று கூறியதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தார். இதற்கு என்ன அர்த்தம் என்று தெரியுமா? மற்றவர்களுடைய பாவங்களை தனக்குள் வாங்கி மூட்டையாக கட்டி தோளில் சுமந்தவர் ஐயா கணக்கம்பட்டி காளிமுத்து, கணக்கம்பட்டி மூட்டை சாமி. ஓம் சத்குருவே சரணம். முழுமையாக நம்பியவர்களுக்கு கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகளின் ஜீவசமாதியில் இன்றும் நம் மனதில் நினைத்ததை அவர் உணர்ந்து நமக்கு நல்லது செய்து கொண்டிருக்கின்றார். அதற்கு எண்ணற்ற உதாரணங்கள் உள்ளன. முழு நம்பிக்கை, அமைதி, நல்லதே நடக்கும்.